இப்போதைய யங்ஸ்டர்ஸ் வந்து தங்கத்தில் அதை விட பிளான்டின் மேலேயே இப்போ ஆர்வம் நிறையா இருக்குது அவங்களுக்கு.
தங்கத்தில் போட்டால் முதலீடு வ நாடு வளராது, இவங்க வளருவாங்க.
காயினாக வாங்கினா நம்ம எப்போ தேவையோ நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். அது சேஃப்டி தான் நம்மளுக்கு நகையாக வாங்குறத விட.
தங்கத்தில் ஆர்வம் குறைஞ்சிடுச்சு இல்லை, கூடிடுச்சு. ஆனால் கூட இப்போ தங்கம் வாங்குற அளவுக்கு பணம் வந்து வசதி கிடையாது. ஏன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இருந்தது, நாற்பத்தொம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஆகி இன்றைக்கி ஐம்பத்தி மூணாயிரத்தை தாண்டி போயிடுச்சு.
இந்த ஒரு வருஷம் தங்கத்தை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏறிருக்கு. அதே ஒரு லட்ச ரூபா போட்ட investment இருபத்தி ரெண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஆகுது. இருபத்தி ரெண்டாயிரம் வட்டி வருதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு லட்ச ரூபா போட்டு வேறு ஏதாச்சும் நல்ல பிஸ்னஸ் பண்ணால் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பாரிச்சு போயிடலாம்.
இதெல்லாம் வந்து பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறவங்க பூராவே இப்போ வந்து தங்கத்தில் முதலீடு செய்தால் நம்மளுக்கு வந்து நிலையான ஒரு பொருள் கிடைக்கும். பங்கு சந்தை ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறதுனால தங்கத்தில் முதலீடு செய்கிறாங்க. அதுதானே கண்டி, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
அடுத்தபடியாக இப்போ வெள்ளியிலையும் மக்களோட பார்வை கொஞ்சம்.
அதனால் தங்கம் வாங்குறதுக்கு பெண்கள் ஆர்வம் காட்டுறாங்க. உலக நாட்டிலேயே இந்தியாவில் தான் அதிகமாக தங்கம் ஆர்வம் காட்டுறாங்க. ஏன்னா தங்கம் வந்து ஒரு சிறந்த முறையில் முதலீடு, investment அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தேவைங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நல்ல விஷயம், குடும்பத்துக்கு நல்ல விஷயம். ஆனால் நாட்டோட பொருளாதாரம் வளருமான்னு கேட்டால் வளராது. ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கொடுத்து நீங்கள் தங்க நகையில் நீங்கள் ஒரு investment பண்ணுறீங்கன்னு சொன்னால் மற்ற பிஸ்னஸ் வளராது. பல கோடி ரூபா பிளாக் மணி இருக்கவங்க வாங்கி வச்சு தங்கத்தை மேல் மேலும் வளர்த்துக்குவாங்க. ஆனால் சாதாரண ஆளுங்க கடனை வாங்கி தங்கத்தை வாங்கி அந்த கடனுக்கு தங்கத்துக்கு கடன் அடைக்கிறான்னு சொன்னால் சாத்தியமில்லாத விஷயம். தங்கத்தை வாங்குறதுக்கு பதிலாக நல்ல பிஸ்னஸ் இருந்துச்சுன்னா பிஸ்னஸில் முதலீடு பண்ணி வளர்ச்சி ஆகிறதுக்கு வழியை பார்க்கலாம். ஒரு வருஷத்தில் பலாயிரம் கோடிக்கு மில்லியனுக்கு மேலே முதலீடு பண்ணாங்க. அது இந்தியாவில் அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் அது பெரிய பணக்காரர்கள் பண்ணலாம். அவங்க வந்து மார்க்கெட்டிங் வேறு பிஸ்னஸ் இல்லை, அதனால பண்ணலாம். நீ ஐம்பது ரூபாய்க்கு அறுபது ரூபாய்க்கு கஷ்டப்படுற போய் அதில் போய் போட்டு நீ குடிக்கிற தண்ணியை குடிக்க முடியாத, சாப்பிடக்கூடிய பசி பசியோட இருந்தே தான் பிரயோஜனம். அதை வச்சு என்ன தொழில் பண்ணலாம், என்ன வளர்ச்சி பண்ணலாம், அதை வச்சு எப்படி பண்ணலாம், அதுதான் யோசிக்கணும். எல்லாருக்கும் கவர்மெண்ட் வந்து தொழில் கற்றுக் கொடுக்காது. நம்ம கத் நம்ம கற்றுக்கிற தொழில் தான் வளர்ச்சி ஆகும். அதுக்கான investment பண்ணணும். இளம் தலைமுறையெல்லாம் காமிக்க மாட்டாங்க. எங்களை பேர் நாற்பத்தஞ்சி ஐம்பது ப்ளஸ்ஸு ஆ காமிக்குவாங்க. எதுக்குன்னு கேட்டால் பிள்ளைக்கு வேணும், பேரனுக்கு வேணும், கல்யாணத்துக்கு வேணும், அந்தமாரி காமிக்குவாங்க. இந்த ஒரு வருஷம் தங்கத்தை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏறிருக்கு. அதே ஒரு லட்ச ரூபா போட்ட investment இருபத்தி ரெண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஆகுது. இருபத்தி ரெண்டாயிரம் வட்டி வருதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு லட்ச ரூபா போட்டு வேறு ஏதாச்சும் நல்ல பிஸ்னஸ் பண்ணால் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பாரிச்சு போயிடலாம். தொழில் வளர்ச்சி ஆகும், மற்ற மற்றவங்களுக்கு பொருளாதாரம் வளரும், நாடு வளர்ச்சிக்கான இது. தங்கத்தில் போட்டால் முதலீடு வள நாடு வளராது, இவங்க வளருவாங்க. தங்கத்தை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சேட்டுக்கடையில் அடமானம் வைக்கிங்க, இல்லையா பேங்க்கில் அடமானம் வைக்கிங்க. வேறு என்ன பண்ணுவீங்க? வேறு எதுவும் பண்ண மாட்டீங்க. கடனுக்கு கடனை வாங்கி வேலை செய்வீங்க. அது நல்ல தொழில்னு சொல்ல முடியாது, நல்ல பிஸ்னஸ்னு சொல்ல முடியாது. வளர்ச்சிக்கு சாத்தியமில்லாது. Investment கையிருப்பு பணத்துக்கு ஓகே தங்கம்.
தமிழ்நாட்டில் வந்து அந்த கலாச்சாரத்தில் உள்ளே வந்துடுது அந்த தங்கம். இப்போது நல்ல காரியமோ ஒரு கல்யாணம் எதாக இருந்தாலும் தங்கம் இல்லாமல் ஒரு விசேஷமும் நடக்காது. இங்கேயும் அங்கே வைக்கிறது தங்கம். ஆகையினால் அந்த தேவை இருக்கிற வரைக்கும் ஏற்ற இறக்கம் இறக்க தான் செய்யும். இது வந்து இப்போதைய யங்ஸ்டர்ஸ் வந்து தங்கத்தில் அதை விட பிளாட்டினத்துலேயே இப்போ ஆர்வம் நிறையா இருக்குது அவங்களுக்கு. தங்கத்தை தாண்டி பிளாட்டினத்துக்கே போயிடுறாங்க அவங்க. ஏன்னா இப்போ ஐடி அதெல்லாம் சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அதை விட கொஞ்சம் அதுக்கு மேலே அவங்க போயிடுறாங்க. ஆனால் பழைய ஆட்கள் வந்து அந்த தங்கம் போட்டால் தான் அவங்களுக்கு பிளாட்டினை வந்து அவங்களுக்கு தெரியாது, விஷயம் தெரியாது அவங்களுக்கு. அதனால் தங்க தேவை என்றைக்கா இருந்தாலும் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டில் உண்டு.
அது எப்போ இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுறப்ப அதை தான் கொண்டு போய் நாங்கள் எல்லாம் எல்லாம் பண்ணுறது, தொழிலுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஆடம்பரமும் ஆசைப்பட்றாங்க, ஆனால் முதலீடுக்கு தான் ரொம்ப யூஸ் ஆகுது. அதனால் ம நிறையா அதை வாங்கி சேஃப்டி பண்ணி வைக்கிறாங்க. காயினாக வாங்கினா நம்ம எப்போ தேவையோ நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். அது சேஃப்டி தான் நம்மளுக்கு நகையாக வாங்குறத விட. ஆமாம் ஆமாம், நம்ம வந்து நம்ம என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். ஆசை வச்சாங்க. ஆனால் கவரிங்னா அவங்க வந்து இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி போட்டுப்பாங்க. ஆனால் இதை வாங்கி வீட்டில் வச்சுருவாங்க, அதிகமாக போடுறதில்ல. ஆமாம், இன்றைக்கி இருக்க பெண்கள் வந்து அதை அவ்வளோவா போடுறதில்ல. பிளாஸ்டிக் கம்மல் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறதுனால அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன், கல்யாணம் அந்த மாதிரினா மட்டும் தான் தங்கம் யூஸ் பண்ணுறாங்க.
தங்கத்தில் ஆர்வம் குறைஞ்சிடுச்சு இல்லை, கூடிடுச்சு. ஆனால் கூட இப்போ தங்கம் வாங்குற அளவுக்கு பணம் வந்து வசதி கிடையாது. ஏன்னா நாற்பத்தி ஏழாயிரரூபா இருந்தது, நாற்பத்தொம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஆகி இன்றைக்கி ஐம்பத்தி மூணாயிரத்தை தாண்டி போயிடுச்சு. என்னென்னா பாலஸ்தீனம், பாலஸ்தீனம் இஸ்ரேல் வாரு, அதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் வாரு, இப்போ ஈரான் ஈராக்கு, இதெல்லாம் வந்து பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறவங்க பூராவே இப்போ வந்து தங்கத்தில் முதலீடு செய்தால் நம்மளுக்கு வந்து நிலையான ஒரு பொருள் கிடைக்கும். பங்கு சந்தை ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறதுனால தங்கத்தில் முதலீடு செய்கிறாங்க. அதுதானே கண்ணி, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. தங்கத்திலையா சார் அவங்கவுங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி முதலீடு செய்கிறாங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குதுன்னா அவன் வந்து ஒரு பத்தாயிரரூபா முதலீடு செய்யலாம், ஜாஸ்தி முதலீடு செய்ய முடியாது. ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குதுன்னா அவன் வந்து ஒரு லட்ச ரூபா முதலீடு செய்யலாம். அது மாதிரி அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி முதலீடுகள் வந்து கூட்டிக்கிட்டு குறைச்சிட்டு போகும். தங்கத்தை வந்து பெரிய ஆட்கள் வந்து ஆடம்பரமாக பார்க்குறாங்க. சின்ன குடும்பங்களில் இருக்கிறவங்க வந்து வெகுவாக வந்து அதை வந்து ஒரு சேமிப்பாக தான் பார்க்குறாங்க. அதாவது அவங்க வந்து போடுற தங்கத்தை விரும்புறதில்ல, தங்கத்தை வாங்கி வச்சிங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு உதவுமேன்றதுனால இளம் தலைமுறைகள் வந்து தங்கத்து மேலே ஒரு investment இருக்குது. மற்றபடி தங்கத்தை வந்து ஆடம்பரமாக போட்டுங்கனால என்னங்க, எல்லாமே கவரிங் தான் போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி வீட்டில் தங்கங்கள் இருந்தாலும் பெரும்பாலான ம விழாக்கள், கல்யாண திருமண கோலங்கள் இதுக்கெல்லாம் போகும்போது வந்து அவங்க வந்து ஆடம்பர நகைகளை வந்து விரும்பினாங்கன்னா அது வந்து கவரிங்காக தான் இருக்குது. பெரும்பாலும் போலி நகைகளாக தான் இருக்குது. தங்க நகைகள் மேலே ஆர்வம் காட்டி தங்க நகைகளை அவங்க உடுத்திட்டு போகிறது கிடையாது.
இப்போ உள்ள பார்க்குறது எல்லாமே முதலீடாக தான் பார்க்குறேன். அடுத்தபடியாக இப்போ வெள்ளியிலேயும் மக்களோட பார்வை கொஞ்சிருச்சு. தங்கத்தை விட வேறு எதில் போடணுன்னா மண்ணில் தான் போடணும். அதுதான் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு இருக்குது தங்கத்தை மாதிரி. அதான் தங்கத்து மேலே விழிப்புணர்வு வந்திருக்கிறனால தான் விலை ஏறிக்கிட்டே போகுது, அதிகமாகிட்டே போகிறது. தேவை குறைஞ்சிருச்சுன்னா விலை கம்மியாகிடுதுல உங்களுக்கு. எங்கள் வீட்டில் முதலீடாக தான் பார்க்குறாங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.